Thangamayil Digi Gold app மூலமா நான் எப்படி சீக்கிரமா தங்கம்லாம் சேமிக்கிறதுக்கு பிளான் பண்றேன் அப்படிங்கறத அந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். நான் சொல்ற மெத்தடை கண்டிப்பா நீங்களும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரமா அதுலயே நம்ம வந்துட்டு தங்கம் அதிகமா சேமிக்க முடியும்.
நான் வந்து சீக்கிரமாக தங்கம் சேமிக்கிறதுக்கு இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் காரணம். இது ரொம்ப ஈஸியான வழிகள். ஆனால் இந்த ஈஸியான வழியை வச்சுட்டு நம்மளாலையும் சூப்பராக கோல்டு காயின்ஸ் வாங்குறதுக்காக இருக்கட்டும், ஜுவல்லரி வாங்குறதுக்காக இருக்கட்டும், 1 இயரில் குறைஞ்சது ஒரு 10 கிராமாச்சும் சேர்க்க முடியும். ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் சேர்க்க முடியும். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் எப்படி 1 மந்த்ல தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப் மூலமா ஒரு 4 கிராம் கோல்டு காயின் சேவ் பண்ணேன். ஸோ எந்தெந்த மெத்தட் சேவ் பண்ணா ஈஸியா சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா நம்ம உண்டியல் சேவிங்ஸ்க்கு எப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு வீட்டில் வந்துட்டு கிராசரி வாங்கும்போது வீட்டில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம கடைக்கு போய் வாங்கும்போது மிச்சம் இருக்கிற காசை அப்படியே தூக்கி உண்டியல்ல போட்டுருவோம்ல, அதே மாதிரி தான் இதுக்கு வந்துட்டு நான் எந்த மாதிரிலாம் நான் வந்து ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வந்து சேர்ந்து ஷேர் பண்றேன். ஸோ நீங்களும் முடிஞ்சிச்சுன்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்போ எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, கூகுள் பே இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்து மூலமா வந்து நம்ம நிறைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு பண்றோம். எங்க ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு ஷாம்பு வாங்கணும்னாலும் ஃபோன்பே மூலமா பண்ணிடுறோம், ஒரு காய்கறி வாங்கினாலும் ஃபோன்பே மூலமா பண்ணிடுறோம், கூகுள் பே மூலமா பண்ணிடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கையில காசுங்கிற ஒரு விஷயமே புழங்க மாட்டேங்குது. கையில காசு இருந்தா மட்டும்தானே நம்ம உண்டியல்ல போட்டு சேவ் பண்ண முடியும். ஸோ அதுவே ரேரா கிடைக்கிறப்போ நம்ம வந்துட்டு அந்த அக்கௌண்ட்லயே அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்க போனாலுமே வந்துட்டு ஃபோன்பேல பண்ணிக்கலாம், கூகுள் பேல பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்ட்ல நமக்கு செட் ஆகுறதுனால நம்ம வந்து அமௌண்ட் கையிலேயே வச்சுக்கிறது கிடையாது. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம ஃபோன்பே, கூகுள் பே மூலமா எப்படி வந்துட்டு நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயம். ஸோ நம்ம எப்படி சேமிக்க போறோம்னா, தங்கமயிலோட டிஜிகோல்ட் ஆப்பை வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுல பேசிக்கா சொல்லிடுறேன். பிளே ஸ்டோர்ல போயிட்டு நீங்க வந்து தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா சைன் அப் கேட்கும். சைன் அப்ல வந்துட்டு உங்க மொபைல் நம்பரை வந்துட்டு என்டர் பண்ணணும். நீங்க மொபைல் நம்பர் போட்டோம்னா உங்களுக்கு ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபி ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து என்டர் ஆயிடும். ஸோ என்டர் ஆன உடனே சைன் இன் கொடுத்துருங்க. சைன் இன் கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு, சில்வர் ரேட் எல்லாம் டிஸ்பிளே ஆகும். நீங்க வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரும்போது அவங்க தங்கமயில வந்துட்டு என்னென்ன ஸ்கீம் வச்சிருக்காங்க, கோல்டு ஸ்கீமுங்கிறது டிஸ்பிளே ஆகும். அதுல வந்து டிஜிகோல்ட் ஆப் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் ஃபியூச்சர் கோல்டு, சூப்பர் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம் டீடைல்ஸ் வரும். ஸோ நீங்க உங்களுக்கு என்ன தேவைன்றது பாத்தீங்கன்னா டிஜிகோல்ட் ஆப் தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ண போறோம். ஸோ அதனால டிஜிகோல்ட் ஆப்பை வந்துட்டு டச் பண்ணீங்கன்னா அதுல வந்து ஜாயின் நவுன் கீழே வரும். ஸோ அந்த ஜாயின் நவுனை நீங்க வந்துட்டு டச் பண்ணோம்னா அதுல வந்து நேம், அட்ரஸ், மொபைல் நம்பர், முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பேன் கார்டோட நம்பர் கேட்பாங்க. அந்த கார்டு நம்பரை என்டர் பண்ணிட்டீங்கன்னா அக்ரி வரும். அதை அக்ரி கொடுத்துட்டீங்கன்னா ஜாயின் வரும். ஜாயின் கொடுத்தோம்னா டிஜிகோல்ட் ஆப் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்கீம் வந்து ஓப்பன் ஆயிடும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்துட்டு பே நவுன்னு இருக்கும். ஸோ பே நவு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட், அப்புறம் இந்த சைடு வந்து பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அமௌண்ட் வெயிட்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து சில அமௌண்ட் வந்து போட்டே இருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்க வந்து எரேஸ் பண்ணிட்டு 100 ருபீஸ்னா 100 ருபீஸ் போடலாம், 500னா 500 போட்டுக்கலாம். அப்படி நீங்க போடும்போது 100 போட்டீங்கன்னா உங்களுக்கு 105, அந்த 5% சொன்னேன்னா 75 டேஸ்ல வந்து 5% உங்களுக்கு வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ 100 ரூபாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு 105 ரூபாய் அந்த மாதிரி பெனிஃபிட்டோட கிடைக்கும். ஸோ அது வந்து கீழே வந்து நீங்க மேல வந்து அமௌண்ட் நீங்க வந்து 100 ருபீஸ் போட்டீங்கன்னா மேல வந்து 105 ரூபாய் வரும். கீழே வந்து வெயிட் வந்து பாத்தீங்கன்னா அந்த 100 ருபீஸ்க்கு 15 மில்லிகிராம் காட்டும். இங்கிட்டு பெனிஃபிட் வந்து 16 மில்லிகிராம் காட்டும். 1 மில்லிகிராம் வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். கீழே வந்து பே நவுன்னு கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துட்டு அக்கௌண்ட்ல சேர ஆரம்பிச்சிடும். டேட்டோட, அமௌண்ட்டோட, கிராமோட எல்லாமே டீடைல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒவ்வொரு டைம் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்க வேண்டியதான். அந்த பே நவுல வந்துட்டு போன உடனே யூபிஐ வந்து கொடுக்கும். அந்த யூபிஐல வந்து ஃபோன்பே, கூகுள் பேன்னு இருக்கும். உங்களுக்கு ஃபோன்பே இருந்துச்சுன்னா ஃபோன்பே, கூகுள் பே இருந்துச்சுன்னா கூகுள் பே. அதுல போயிட்டு நீங்க வந்து எப்பயுமே நார்மலா நீங்க ஃபோன்பே, கூகுள் பே எப்படி அமௌண்ட் இப்போ டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ண உடனே உங்களுக்கு அந்த டேட்டுக்கு வந்து ஃபுல்லா அப்டேட் ஆயிடும். ஸோ இன்னொரு விஷயம், அதுல டார்கெட்டுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு டார்கெட் வேணும்னா செட் பண்ணிக்கலாம். நான் என்னோட இதுல வந்து பாத்தீங்கன்னா தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப்ல டார்கெட் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இத்தனை கிராம் சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னோட டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா நீங்க அந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்றதுக்கான மெத்தட். இதுக்கு நீங்க கடைக்கெல்லாம் போய் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொரு விஷயம், இதுல நீங்க போடுற அமௌண்ட்டுக்கு அப்பயே உங்க கண்ணு முன்னாடியே கன்வெர்ட் ஆகி கிராம் வந்து வர வச்சிரும். இதுவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கீம்ல போய் சேர்ந்திருந்தோம் அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய் சீட்டு கட்டியிருக்கோம்னா நேர்ல கடைக்கு போகணும். இல்ல நீங்க 10,000 ரூபாய் ஸ்கீம் கட்டி 10,000 ரூபாய் அமௌண்ட் கட்டினதுக்கு அவங்க அப்டேட் பண்ணிட்டு திரும்ப நமக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்ல போட்டு விடணும். அது வரையும் நம்ம வந்து எவ்வளவு கிராம் ஆட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். நமக்கு தெரியும், இருந்தாலும் அவங்க கரெக்டா போடுறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா இது ஆட்டோமேட்டிக்ன்றனால நம்ம போடுற அமௌண்ட்டை உடனேக்கு உடனே வந்து கன்வெர்ட் ஆகி வந்து மாறி கரெக்டா வந்துட்டு டேட் வைஸ்ல வந்துடும் நமக்கு. ஸோ இதுதான் வந்து தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப்போடது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நீங்க வந்துட்டு அமௌண்ட்டு கட்டுறீங்க, உங்களுக்கு வந்து 75 டேஸ்ல வந்துட்டு 5% அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இத்தனை டேஸ்ல இவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி கிடைக்குது. ஆனா நீங்க லாஸ்ட்ல வந்துட்டு 11 மந்த் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க செய்கூலி சேதாரம் அந்த மாதிரி ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி தான் நீங்க எடுக்கணும். அந்த ஒரு விஷயம் மட்டும் இதுல இருக்கு. எனக்கு இது என்னன்னா, நம்ம உண்டியல் சேவிங்ஸ் பண்ணாலுமே அதுல வந்து ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சோம்னா அந்த அமௌண்ட்டையுமே கொண்டு போய் நம்ம செய்கூலி சேதாரம் கொடுத்து தானே எடுக்க போறோம். ஸோ அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா ஃபோன்பே, கூகுள் பே மூலமா நம்ம அமௌண்ட் வந்துட்டு ஒரு ஆப் மூலமா சேமிச்சுக்கிட்டு இருக்கோம் கோல்டா. ஸோ ஏன் இதை வந்து நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா எல்லார் கையிலையுமே இப்போ வந்து அமௌண்ட் கையில பாக்குறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம ஃபோன்பே, கூகுள் பேல தான் அவ்வளோ டிரான்சாக்ஷனுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்துட்டு 100 ரூபாய் போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமே கிடையவே கிடையாது.
நம்ம ஈஸியாக வந்துட்டு ஒரு 2 days once, 3 days once, இல்லை வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு அமௌண்ட் போடுறது ரொம்ப ஈஸியாகவே பண்ணிட முடியும். அதனால தான் இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வருஷத்துல 4-5 கிராம்னாலும் நம்ம ஈஸியாக சேவ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். ஸோ நான் என்ன மெத்தட்ல எல்லாம் வந்துட்டு நான் சேவ் பண்றேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட்ல சொல்லிடுறேன்.
ஸோ Thangamayil Digi Gold app மூலமாக நான் எப்படி சேமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதுலேயே வந்து டார்கெட் இருக்குது. ஸோ அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா அந்த டார்கெட்டை வந்து செட் பண்ணிக்கலாம், வேணான்னா இக்னோர் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ செட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டார்கெட் பிரகாரம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நான் ஒரு லிமிட்டட் சேர்த்துருக்கேன் அப்படின்னா அது கரெக்டாக வந்துட்டு இவ்வளோ வந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துட்டேன்னா இவ்வளோ இப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும். அது நமக்கு தெரியும், வியூ வந்து தெரியும். ஸோ நமக்கு அது பார்க்கும்போதுமே ஒரு இன்ட்ரெஸ்டடாக சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அது ஒரு விஷயம். அது ஆப்லேயே இருக்குது. மெயினாக எப்பயுமே நம்ம ஒரு பொருள் எடுக்கணும்னா டார்கெட் வந்து வச்சுக்கணும். இத்தனை இந்த வருஷத்தில் இத்தனை சவரன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட் நம்ம எப்பயுமே வச்சுக்குவோம். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே வெட்டிங் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோல்டு காயின் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டு அதை எடுத்து நாங்கள் உண்டியல் மாதிரி ஒரு சேவிங்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவரோட பர்சனலுக்கு சேவ் பண்ணுறாரு. நான் வந்து பாப்பாவோட பர்த்டே இதுக்கெல்லாம் வாங்கி நான் ஒரு இது சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கோல்டு காயின்ஸ்லாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பர்த்டேக்கு நாங்கள் வந்துட்டு 1 கிராம் எடுக்கிறது நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபாதர் மதராக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக பாப்பா கையில் கிடைக்கிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்துட்டு கையில் கொடுப்பாங்க. அவங்க சித்தி அத்தை இவங்க எல்லாம் கொடுக்குற காசை வந்துட்டு அப்படியே நான் வந்து வாங்கி அந்த அமௌண்ட்டாக தான் கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை என் ஹஸ்பண்ட்டை கொடுத்துருவேன். அவர் எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருவாரு. நான் அந்த அமௌண்ட்டை அப்படியே பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப் மூலமாக போட்டுருவேன். போடும்போது அன்னைக்கு கோல்டு ரேட்லாம் நான் செக் பண்ண மாட்டேன். ஏன்னா அது அன்னைக்கு கிடைச்ச அமௌண்ட்டை அன்னைக்கு அவங்க பர்த்டே அன்னைக்கே அந்த டேட்லேயே போடணும்னு சொல்லிட்டு அப்பயே நான் போட்டுருவேன். போட்டு அதில் சம் கிராம்ஸ் ஆட் ஆகும். ஸோ அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வெட்டிங் டேக்குமே என் மாமனார் மாமியார் கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் வந்து என்னோட மைண்ட் செட் என்னென்னா அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டா உடனே வந்துட்டு நமக்கு டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு வேணும். அதனால நான் என் ஹஸ்பண்ட்டை அதை அழுத்தமாக நான் சொல்லிடுவேன், இந்த அமௌண்ட்டை வச்சு செலவு பண்ணிடாதீங்க, எனக்கு உடனே டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா எனக்கு போட்டு விட்டுருங்க, இந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ஏன்னா நம்மளை பற்றி அவங்கள பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். கையில் காசை கொடுத்துட்டோம்னா திரும்ப கொடுக்கவும் மாட்டாங்க, மாற்றவும் மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய டைம் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் இதில் வந்து நான் தெளிவாக சொல்லி தான் அவங்ககிட்ட கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை கொடுக்குறதுக்கு முன்னாடி அவங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் பார்ப்பேன். அதுலேயே அமௌண்ட் இருந்துச்சுன்னா உடனே மாற்றி விட சொல்லிடுவேன். அப்படி அவங்க இதில் அமௌண்ட் இல்லைனாலும் எனக்கு இதை போயிட்டு உடனே மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போக சொல்லிடுவேன். ஸோ இவ்வளோ தூரம் சில்லியாக நடந்துக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க.
இப்படியெல்லாம் பண்ணாதான் அவங்க கிட்ட இருந்து அந்த காசு வாங்க முடியும். இல்லை இன்னைக்கு வாங்கிட்டு போங்க, நாளைக்கு அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருங்க ஆஃபீஸ் போகும்போது அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து போடவே மாட்டாங்க, அவங்க செலவு பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து பண்ணுவேன். ஸோ எப்பயுமே நான் ஒரு விஷயம் வந்துட்டு இதே தான் நான் வந்துட்டு நகையை அடகு வச்சேனாலும் அசல் கட்டுறதுக்கு எனக்கு கையில் காசு இருந்துச்சுன்னா உடனே கட்டிடுவேன். அதே மாதிரி எனக்கு வந்துட்டு அக்கௌண்ட்டில் வந்துட்டு அமௌண்ட் போட்டுட்டாங்க அப்படின்னா உடனே நகை சீட்டு கட்டணும்னா உடனே கட்டிடுவேன். அதை அப்பப்பே பண்ணிடுவேன். பண்ணாதான் அந்த காசு வந்து சேவிங்ஸில் போய் முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக எப்படியாச்சும் செலவில் போய் முடிஞ்சிடும். அது நிறைய டைம் நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பர்த்டே, வெட்டிங் டேக்கெலாம் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு கிடைக்கும், எனக்கும் பாப்பாங்களுக்கும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் உடனே வந்துட்டு அக்கௌண்ட்டில் போட சொல்லி இது பண்ணிடுவோம். இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்த தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கும் அமௌண்ட்டு. புது ட்ரெஸ் வந்து வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு ஆளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் 100 ரூபா அப்படி வச்சு கொடுப்பாங்க. ஸோ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் 200 ரூபா 200 ரூபா கொடுத்தாலுமே பிள்ளைகள் 2 பேர் அப்படிங்கிறப்போ கரெக்டாக 600 ரூபா வந்துடும். அது போக அவங்க அத்தை கொடுப்பாங்க, அது போக அவங்க சித்தப்பா கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது அது சம் அமௌண்ட் வந்துடும். ஸோ அதெல்லாம் வச்சு போடும்போது இன்னும் கொஞ்சம் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பிள்ளைகளுக்கும் நமக்கும் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அமௌண்ட்டு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் வந்து செலவு பண்ணணுன்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வாங்காதீங்க, சேவிங்ஸோடு வாங்கி பாருங்க. ஸோ அதை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அக்கௌண்ட்டுக்கு போட்டு நீங்கள் வந்து உடனே வந்து டிஜிகோல்டு ஆப் மூலமாக சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்டில் எனக்கு வந்து பாப்பாங்களுக்கு அடிக்கடி கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுவேன், இப்போ எனக்கு ஒரு 500 ரூபாய் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ 500 ரூபாய் போட்டு விடுவாங்க. ஆனால் செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு 200-300 ரூபாயோட முடிஞ்சிடும். அதில் ஒரு 200 பேலன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க போட்டது 500 ரூபாய், 300 ரூபாய் தான் நான் செலவு பண்ணியிருக்கேன். 200 ரூபாய் இருக்குன்றதுனால அதை உடனே உடனே மாற்றிடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மாற்றிக்குவோம் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். ஸோ நான் அதை டக்கு டக்குன்னு வந்து மைண்ட் செட் ஆகி உடனே மாற்றி விட்டுருவேன். ஸோ அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பில் நீங்கள் மாற்றிக்க முடியும். இப்போ வந்து ஹாலிடே ஹோம்ஒர்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட் 2 பேருக்குமே கொடுத்துருந்தாங்க. 2 பேருக்குமே எனக்கு 1000 ருபீஸ் போட்டு விட்டாங்க. 1000 ருபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 என்னமோ தான் எனக்கு செலவாச்சு. பேலன்ஸ் இருக்க 400 வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே மாற்றிட்டேன். அது போக பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஸ்கூல் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் மீட்டிங்லாம் போயிட்டாங்க அப்படின்னா எனக்கு அமௌண்ட் போட்டு விட்ருவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு பார்ப்பேன். ஹாஸ்பிட்டலுக்கு போக மிச்ச காசு இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் டேப்பில் வந்து போட்டு விடுவேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், நமக்கு எந்தெந்த விதத்தில் அமௌண்ட்டு வருதோ அந்த அமௌண்ட்டில் மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே மாற்றி விட்ற ஒரு சேவிங்ஸ்க்கான ஒரு ஸ்கீம் தான் இது. எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எதனால இந்த ஆப் மெயினாக ஓப்பன் பண்ணேன்னா, எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் அடிக்கடி ஃபோன்பே, கூகுள் பே மூலமாக தான் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து கேஷையும் எடுக்க முடியாது. ஏன்னா எங்கே போனாலும் இப்போ ஃபோன்பே, கூகுள் பே யூஸ் பண்ணி தான் அந்த அமௌண்ட்டையுமே நம்மளுமே அவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் மிச்சம் இப்போ நான் வந்து ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கே போனேனாலும் 10 ரூபாய்க்கு பேப்பர் வாங்கினாலும் 10 ரூபாய்க்கு ஃபோன்பே பண்ணிருங்களே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. உங்ககிட்ட காசு இல்லைன்னா ஃபோன்பே பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதுக்காக மெனக்கட்டு நம்ம ஏடிஎம் போய் எடுத்துட்டு வரணும்னு யோசிக்க மாட்டோம். அப்படிங்கிறதுனால இந்த ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு அப்படி அந்த மாதிரி விஷயம்லாம் போக மிச்சம் அமௌண்ட்டு அக்கௌண்ட்ல இருந்துகிட்டே இருக்கு. அந்த அக்கௌண்ட்ல இருக்குன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ல இருக்கே நம்ம இந்த இதை வாங்கி கொடுப்போம் பிள்ளைகளுக்கு, அப்புறம் வேற ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம், தேவையில்லாத செலவுமே எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு தோணிட்டே இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு என்னவோ அதை வாங்கிட்டு மிச்ச காசு இருக்கு அப்படின்னோடனே உடனே அக்கௌண்ட்ல தானே இருக்கு, அதை டிரான்சாக்ஷன் பண்ணி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம், தங்கமாக மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு இப்போ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு இது ரொம்பவே செட் ஆகிருக்கு. மற்றவங்களுக்கு இது எப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா மிச்சமாகிற அமௌண்ட்டை சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அதனால அது உடனே பண்ணணும்னு நினைக்கிறவன் நானும் அது டக்கு டக்குன்னு பண்ணுறதுனால தான் என்னன்னு தெரியல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராம் வந்து சேவ் ஆயிடுச்சு. சேவ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு செலவுக்குமே நமக்கு வந்து போட்டு விடுவாங்க. ஸோ எனக்கெல்லாம் வந்து இந்த முங்கு சாப்பிடணும்லாம் ஆசை இருக்கும். டக்குன்னு வந்து மாற்றி விடுவாங்க, போய் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி விடுவாங்க. ஸோ அதே மாதிரி இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, நான் வெளியில் வர முடியல, பாப்பா உங்களுக்கு போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடு, ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்கு வந்துட்டு அமௌண்ட் போட்டு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட் போட, அது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட் இருக்காது, ஒரு 300 ரூபாய் போடுவாங்க, 200 ரூபாய் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஆனால் நான் வாங்குறது 100 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். 100 ரூபா, 150 ரூபா, 50 ரூபா அப்படி தான் இருக்கும். அது எப்படியும் மிச்சமாயிட்டே இருக்கிறப்போ அந்த அமௌண்ட்டு சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ அப்போ இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து அது ஒரு 500 அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கே அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் செலவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் நிறைய மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் இந்த சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அதனால் இப்போ இது இருக்கிறதுனால டக்குன்னு நான் டிரான்சாக்ஷன் ஓகே இதில் மிச்சம் நம்ம இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, இதை தூக்கி போட்டுருவோம். அடுத்து வந்து நம்ம ஜீரோ பேலன்ஸ் இருந்தால் நான் காட்டிடுவேன் என் ஹஸ்பண்ட்டை, பாருங்கள் இதில் ஒரு ரூபா கூட இல்லை, எப்படி நான் வந்துட்டு கடைக்கு போகிறது, என்ன செலவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அவங்ககிட்ட காட்டிடுவேன். அவங்க இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பாருங்கள் என்னோட அக்கௌண்ட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டோட அனுப்பிடுவேன். ஸோ அப்படிங்கிறப்ப நம்பி தானே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு போட்டு விட்டுருவாங்க. நான் அதை அப்படியே வந்து இந்த மாதிரி டிஜிகோல்ட் ஆப் மூலமாக மாற்றி தங்கமாக சேமிச்சு வச்சுக்குவேன். ஸோ இப்படியெல்லாம் சேமிக்கும் போது சீக்கிரமாக தங்கத்தை வந்து அதிகமாக நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ நான் சொன்ன மெத்தட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நீங்களும் கண்டிப்பாக அதிகமான தங்கங்களை சேமிக்க முடியும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு இதை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு இந்த இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.